நேத்திக்கு கானா வினோத் வந்து ஒரு தவறு ஒன்று செஞ்சார். அது தவறுன்னு சொல்லலாம், அது இன்டென்ஷனாக பண்ணாரா இல்லை பண்ணலையா அப்படிங்கிறது வந்து வேற. பட் ஆனால் வந்து அவர் பண்ண விஷயம் அப்படிங்கிறது வந்து தவறு அப்படிங்கிற மாதிரி வந்து நானே ஒரு வீடியோ வந்து சுட்டி காட்டி போட்டிருந்தேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக என்னன்னு தெரில, ஆஃப்டர் தர்பீஸோட எவிக்ஷனுக்கு அப்புறமா வந்து ஒட்டு மொத்தமாக எல்லா ஃபேண்டமும், அதை ஃபேண்டம் சொல்கிறதா இல்லை வந்து பிஆர் சொல்லி சொல்கிறதான்னு எனக்கு தெரியல நண்பர்களே. எல்லாரோடைய ஃபேண்டம் இல்லைனா பிஆர் எப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இவங்க எல்லாருமே சேர்ந்து வினோத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி எப்படி அங்க இருக்கிற எந்த கண்டென்ட்டையும் விட்டாங்க, எல்லா கண்டென்ட்டையும் விட்டுட்டாங்க. எல்லா கண்டென்ட்டையும் விட்டுட்டு ஃபுல் ஃபோக்கஸ் வினோத் வர அந்த ஸ்கிரீன் ஸ்பேஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு வினோத் என்ன பண்றாரு, யார் மேல கை போடுறாரு, யாருக்கிட்ட பேசுறாரு, யாரை கட்டி பிடிக்கிறாரு, இப்படி இதை மட்டும் பார்த்துட்டு அவருக்கு எதிராக வந்து ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் விமர்சனம் அப்படிங்கிறது வந்து சோசியல் மீடியாவில் போய்கிட்டு இருக்கு. அதனோட தொடர்ச்சியா இப்போ காலையில வந்து நான் பார்க்குறேன், சோசியல் மீடியா போனாலே வினோத் வினோத் வினோத்னு சொல்லிட்டு வினோத்து கிட்ட இருந்து வேற எதுவுமே எடுக்க மாட்டாங்க. ஸோ வினோத்தை தான் ஃபுல் ஃபோக்கஸா பாக்குறாங்க. அப்படி என்ன நெகட்டிவ் விமர்சனம் பண்றாங்கன்னா, தர்பீஸுக்கு என்ன நெகட்டிவ் விமர்சனம் வந்துச்சு? அதாவது வந்து தர்பீஸ் வந்து உள்ள பெண்கள்கிட்ட அநாகரிகமா நடந்துகிட்டாரு, தப்பா பேசினாரு, தப்பா சில இடத்துல நடந்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம நிறைய விமர்சனங்கள் நானே வச்சிருந்தேன். சோசியல் மீடியா ஃபுல்லா வந்து நிறைய பரவி இருந்தது. அது பொதுமக்கள் இருந்த விமர்சனம். அந்த பொதுமக்கள் விமர்சனம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா, நீங்க வந்து சோசியல் மீடியாவில் போய் கமெண்ட்ஸ் போய் படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஏன்னா பொதுமக்களுடைய கருத்து அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பொதுமக்களை தாண்டி ஒரு குறிப்பிட்ட, அதாவது வந்து ட்விட்டரா இருக்கட்டும் யூடியூபா இருக்கட்டும், ஒரு குறிப்பிட்ட ஆளுங்கள்ட்ட இருந்து மட்டும் தொடர்ந்து விமர்சனங்கள் வந்து வச்சுக்கிட்டு இருக்கு. அதை எடிட் பண்ணி எடிட் பண்ணி வந்து போஸ்ட் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஆளை தோக்கடிக்கிறதுக்கு இவ்வளோ பேராடா டே நைட்டா ஒர்க் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நான் இது வந்து சப்போர்ட் வீடியோ அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. என்ன ஆக்சுவலா நடக்குதோ அந்த அநியாயத்தை வந்து நம்ம கேட்கணுமா இல்லையா? சரி, உண்மையாவே வந்து அந்த ஆள் இன்டென்ஷனா பண்ணாரா அப்படிங்கிறது வேற விஷயம். பட் ஆனா வந்து அவர் பண்ற எல்லாத்தையுமே தப்பான ஒரு கோணத்துல பாக்குற ஒரு இது இருக்கு பாத்தீங்களா, அது புத்தி இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப கேவலமானது, வக்கரமானது. ஒரு மனுஷன் நார்மலா போயிட்டு ஒரு பொண்ணுகிட்ட கை கொடுத்தா ஒரு தப்பான எண்ணத்துல கை கொடுக்குறான், நார்மலா போய் கட்டி தப்பான எண்ணத்துல வந்து கட்டி பிடிக்கிறான், நார்மலா ஒரு தங்கச்சிகிட்ட கூட போய் பழகிறத கூட தப்பான எண்ணத்துல பாக்குறாங்க அப்படின்னா அவங்களோட மனசு வந்து எந்த அளவுக்கு அருவருப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்க. ஒருவேளை அதே பொண்ணு பாதிக்கப்பட்டதா இவங்க சொல்ற மாதிரி ஒரு அரோராவை எடுத்துக்கோங்களேன், அது எந்த இடத்துலையுமே வினோத் அண்ணா இது எனக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருக்கு, இப்படி என்கிட்ட பழகாதீங்க, இப்படி என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா கண்டிப்பா நம்மளை எதிர்த்து வீடியோ போடலாம். இது தர்பீஸ் கிட்ட நடந்திருக்கு, அதனாலதான் நம்ம எதிர்த்து வீடியோ போட்டோம். ரெண்டாவது, தர்பீஸ் இன்டென்ஷனா அவரோட எண்ணம் என்ன, அவரோட இன்டென்ஷன், அவரோட நோக்கம் என்ன, அவரோட நோக்கம் என்ன அப்படிங்கிறது வந்து தெளிவா சொல்லியிருந்தார் நிறைய இடத்துல. அதனாலதான் நம்ம போட்டு பொழந்தோம். கானா வினோத் எந்த இடத்துலயுமே நான் இதுக்காக தான் பண்றேன், நான் இந்த எண்ணத்தோட தான் இருக்கிறேன், இல்லைன்னா அவரால் வந்து பாதிக்கப்படுறாங்களா அந்த பெண்கள், எனக்கு வந்து இவர் அப்படி அன்கம்ஃபர்டபுளா இருக்குன்னு சொல்லிட்டு எந்த இடத்துலயுமே சொல்லலை. அப்படி என்றால் இது நிரூபிக்கப்பட முடியாத ஒரு குற்றம், நிரூபிக்கப்படாத ஒரு குற்றம், இது ஒரு குற்றமே இல்லை. சரி, குற்றம்னே வச்சுட்டா கூட தப்பு அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். அப்புறம் நீங்க பண்றது இந்த நெகட்டிவ் விமர்சனம் அப்படிங்கிறது, பாசிட்டிவ் விமர்சனம் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. இது எல்லாருக்குமே நடக்குது. பிஆர் அப்படின்னு சொல்லி சொல்றோம்ல, அவங்க யாரை ரசிக்கிறாங்களோ, அவங்களுக்கு யார் பிஆர் ஒர்க் பார்க்குறாங்களோ அந்த கண்டஸ்டன்ட்டுக்கு பாசிட்டிவா வீடியோ போடுறது, கமெண்ட்ஸ் போடுறது அப்படிங்கிறது வந்து ஏற்புடையது. பட் ஆனால் நெகட்டிவ் விமர்சனங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப வக்கரமானது. அது வந்து எப்படின்னா, இப்போ வந்து கானா வினோத் லீடிங்ல இருக்காரு, ஒட்டுமொத்தமாக நிறைய இடத்துல ஃபேமஸ் ஆயிட்டாரு, நிறைய பேருக்கு வந்து இவருக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு எல்லா பிஆர்ஸும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக கானா வினோத்தை போட்டு புழக்கிறத வந்து நம்ம பார்க்க முடிஞ்சது. அதனோட தொடர்ச்சியா இன்னைக்கு ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு நண்பர்களே. ஸோ அது வந்து ஒரு இன்னைக்கு ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதான் டெய்லிக்கும் ஒரு டாஸ்க்குங்கிற பேர்ல ஒன்று கொடுப்பானுங்கல்ல, பிசிக்கல் டாஸ்க்குங்கிற பேர்ல அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுல வந்து ஒரு பொருள்கள் நிறைய வைக்கப்படும், ஒரு பாட்டு வந்து இசைக்கப்படும். அந்த பாட்டின் வழியாக அது எந்த பொருள் அப்படிங்கிறது வந்து கண்டுபிடிக்கணும், எடுக்கணும். ஃபர்ஸ்ட் எடுக்கிறவங்களுக்கு எந்த டீம் எடுக்குதோ அவங்களுக்கு வந்து மார்க் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த டாஸ்க்ல எல்லாருமே வந்து விளையாடுறாங்க. அதுல வந்து ஒரு இடத்துல கானா வினோத்துக்கும் கணித்திற்கும் ஒரு சம்பவம் ஒன்று நடக்குது, ஒரு ஆக்சிடென்ட் சொல்லி சொல்லலாம். அது ஒன்றும் இல்லை, ஒரு பாட்டு ஒன்று போடுறாங்க. அந்த பொருளை யார் எடுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து ரெண்டு பேருமே ஓடி வராங்க. அந்த கிளிப்பை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது ஒரு குறும்படம்னே வச்சுக்கோங்களேன். ஓடி வரும்பொழுது ரொம்ப ஃபோர்ஸா கானா வினோத் ஓடி வர்றாரு. ஏன்னா டாஸ்க் அப்படின்னாலே கானா வினோத்தோட பங்களிப்பு எப்படி இருக்குங்கிறத வந்து நீங்க பார்த்துருப்பீங்க எல்லாருமே. ஏன் இன்னைக்கு வந்து அக்யூஸ் பண்ற நம்மளோட பார்வதி இருக்காங்கல்ல, அவங்களே ஒத்துக்கிறாங்க, டாஸ்க்னா நீங்க ரொம்ப பீஸ்டா இருக்கிறீங்க, ரொம்ப வந்து எல்லாம் நல்லா உங்களுக்கு நல்லா ஸ்டெமினா இருக்கு, நல்லா விளையாடுறீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களே ஒத்துக்கிறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்க ஓடி வரும்போது கணித்திரு இந்த சைடு ஓடி வராங்க, இவரும் ஓடி வராரு. ஓடி வரும்போது இவர் வர ஃபோர்ஸ்ல அவங்க வரும்போது இடிச்சு, இவர் இடிக்கலன்னு சொல்லல, ஜஸ்ட் ஆக்சிடென்ட். அந்த வீடியோ நீங்க கிளியரா பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், அது ஒரு ஆக்சிடென்ட். கையை எங்கேயுமே கொண்டு போயிருக்க மாட்டாரு. அவர் ஓடி வரும்போது நீங்க கிரிக்கெட் பாக்குறவங்களுக்கு வந்து புரியும், ரெண்டு பேரும் ஓடி வரும்போது ஆப்போசிட் யாராச்சும் நின்னாங்கன்னா வச்சுக்கலாம், ஓடி வர வந்து அவங்களை இடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அவங்க இடிக்கல, அவங்க அவங்களோட பாதையில ஓடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வரும்பொழுது இவங்க நிற்கும் போது அதை இடிச்சு கீழே விழுவாங்க. ஸோ அது வந்து இடிச்ச மாதிரி வந்து நமக்கு தெரியும். அதே மாதிரிதான் கணித்தர் வந்து இவங்க மேல இடிச்சு கீழே விழுறாங்க. இவர் ஓடி வர ஃபோர்ஸ்ல தான் கீழே விழுறாங்க. ஆனா இன்டென்ஷன் வந்து அவங்களை இடிக்கணும் அப்படிங்கிறது இல்ல, அந்த பொருளை எடுக்கணும் அப்படிங்கிறது. இடிச்சு கீழே விழுறாங்க, அவங்களுக்கு அடிப்படுது அப்படிங்கிறது உண்மைதான். பாவம், நம்ம பார்க்கும்போது அது கஷ்டமா இருக்கு. இதை இந்த இடத்துல பார்வதி மேடம் எப்படி யூஸ் பண்றாங்கன்னா, நீங்க ரெண்டு கையை வச்சு தள்ளி விட்டீங்க, அதுக்கப்புறம் எல்லாரும் அவர் இன்டென்ஷனா பண்ணல அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறமா வந்து மாத்திக்கிட்டது உண்மைதான், இல்ல இல்ல நீங்க இன்டென்ஷனா பண்ணல அப்படிங்கிறது. பட் ஆனா எடுத்த உடனே அவங்களோட இது என்ன குற்றச்சாட்டு என்ன, நீங்க ரெண்டு கையை வச்சு தள்ளி விட்டீங்க, நீங்க வேணும்னே பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. உடனே இந்த வீடியோ எடுத்து சோசியல் மீடியா ஃபுல்லா ஒரு குரூப் வந்து பரப்புது. என்னடா இவ்வளோ இதுவா ஒர்க் பண்ற, டே நைட்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு நாளா, கானா வினோத்து மேல அவ்வளோ வன்மம், இந்த மனுஷன் ஜெயிச்சிடவே கூடாது. நம்ம எப்படி பாக்குறோம் அப்படின்னா வந்து வருஷா வருஷம் ஒரு கிரிக்கெட்டை மாட்டிக்கிறாங்க, வருஷா வருஷம் ஒரு குறிப்பிட்ட ஒரு அரசியல் பேசுறவங்க ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து வரவங்கனால உடனே இவன் வந்து தப்பான எண்ணத்தோட தான் பாக்குறான், தப்பான எண்ணத்தோட தான் பழகுறான், தப்பான எண்ணத்தோட தான் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி. இப்ப கமருதீன் இருந்த வர தேவை, கமருதீன் என்ன பண்ணாலும் கட்டி பிடிச்சாலும் டபுள் மீனிங்ல பேசினாலும் என்ன இன்டென்ஷனால பண்ணாலும் அது தவறாயிடாது. பட் ஆனால் கானா வினோத் பண்ணா தவறாயிடும். ஏன்னா கானா வினோத் வந்திருக்க இடம் அப்படிங்க, அவர் எங்க இருந்து வராரு அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் வெளியில குற்றச்சாட்டுகளை வைப்பானுங்க. ஸோ இது ஒரு நெரேட்டிவ் செஞ்சு ஒரு மாதிரி வந்து சம்பவம் பண்ணிட்டு இருக்கானுங்க. சரி, இந்த பிரச்சனை வருவான். இதுல வந்து பார்வதி மேடம் ஏன் குற்றச்சாட்டுனா, வேணும்னே அந்த இடத்துல ட்ரிகர் பண்ணி விட்டு கணித்து என்ன தெரியுமா சொல்றாங்க, கானவன் சார் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு வந்து இது வந்து ஜஸ்ட் ஒரு ஆக்சிடென்ட், எனக்கு வந்து நீங்க இன்டென்ஷனாக பண்ண மாதிரி தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மேடம் வந்து ஆல்ரெடி நமக்கு தெரியுமே எங்கடா கிடைக்கும், எங்கடா தின்ன காலியாவும் நம்ம போய் உட்காரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆளு உடனே இந்த பிரச்சனை கையில் எடுத்துட்டு நீங்க வேணும்னே இடிச்சிங்க, வேணும்னே இது பண்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே வெளியில வந்து இதெல்லாம் வீடியோ எடுத்து போட்டு பரப்பி ஏன்டா அவ்வளவு வன்மம், எதுக்கு? கேம் ஆடி ஒரு மனுஷனை வின் பண்ணுங்க, தப்பான ஒரு இதை சொல்லி தப்பாதான் இந்த ஆள் இருக்கான், தப்பாதான் நடந்துக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு மனுஷனை தோக்கடிக்கிறது இவ்வளவு பேரா ஒர்க் பண்ணுவீங்க. சோசியல் மீடியா ஃபுல்லா வன்மங்கள் தலைவிரிச்சாடுது, தலைவிரிச்சாடுது. அதாவது எந்த கண்டனையும் விட்டானுங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் தான் இருக்கானு. வினோத்துக்கிட்ட இருந்து வெளியில போக மாட்டானு. வினோத் எங்க இருக்கான், வினோத் எங்க இருக்கான், வினோத் அரோராட்ட பேசுறான், ஓய் தப்புடாது. வினோத் அரோராட்ட பேசுறான், தப்பு. வினோத் போய் கையை பிடிச்சிட்டான், தப்பு. மற்றவங்க கட்டி பிடிச்சா தப்பு. அதான் பாக்குற பார்வைங்க அது நம்ம கண்ணுல தான் இருக்கு அந்த பிரச்சனை. நம்ம VijaySethupathi சொல்லுவார்ல, நீங்க வந்து ஒருத்தவங்க வந்து ஆபாச குறியீடுன்னு சொல்லி சொல்றீங்களே, அது அங்க இல்லைங்க, நீங்க உங்க மனசுல இருக்கிறது, உங்களுக்குள்ள இருக்க அந்த வன்மம், உங்களுக்குள்ள இருக்க அந்த அழுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல. இதை கிரியேட் பண்றானுங்கல்ல, ஒரு கேங் ஒன்று கிரியேட் பண்றாங்கல்ல, அவனுங்களுக்கு தான் இருக்கு அந்த அழுக்கு. இது நான் வந்து சப்போர்ட் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஆளுக்கு எதிராக இவ்வளவு பேர் வேலை செய்யறானுங்களே, தோக்கடிக்கணும் அப்படிங்கிறது வேலை செய்யறானுங்களே. இந்த பிரச்சனையில கூட இப்ப போயிட்டு இடிச்ச பிரச்சனையில கூட இந்த ஆள் மேலதான் தப்பு, இவரு தான் வேணும்னே போய் தள்ளி விட்டாரு. உடனே வந்து அந்த மேடம் வந்து கையை நீட்டிட்டு நீங்க ஒரு மாதிரி பேசுவாங்கல்ல, இப்படி பேசுவாங்கல்ல, ஒரு மாதிரி நக்கலா ட்ரிகரா அதை வந்து பேசுறாங்க. வினோத் வந்து தரமான செருப்படி, நீ வந்து பேசாத, கோல் மூட்டை வேலை இங்க வந்து பண்ணாத. உண்மையுமே அந்த இடத்துல கோல் மூட்டை வேலையை தான் அவங்க பண்ண ட்ரை பண்ணாங்க. கணித்தர் வந்து கரெக்டா அதை வந்து கெஸ் பண்ணிட்டாங்க. நீங்க என்னதான் போட்டி விடு, நான் வந்து சண்டை போட மாட்டேன், நான் வந்து அவரை அக்யூஸ் பண்ண மாட்டேன், நீங்க அக்யூஸ் பண்ணுவீங்க. உடனே சபரிய அவன் கதறி கதறி அழுகுறான், நான் பண்ணது தப்புங்கிறான். நான் அந்த இடத்துல வேற யாராச்சும் நான் விட்றா போடா முடிஞ்சு போச்சுடா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மேடம் வந்து நான் விட மாட்டேன் அவனை வந்து நாமினேஷன்ல வர வைக்கணும், அவனை வந்து கேப்டன்சில ஜெயிக்க வைக்க கூடாது அப்படிங்கிற ஒரு வன்மத்தோடய செயல்படுறது. அந்த இடத்துல சபரி உண்மையுமே தப்பு பண்ணியிருந்தா கூட வந்து அதுக்கப்புறம் சாரி கேட்டால சரி ஓகே அதை வந்து அக்செப்ட் பண்ணுமா இல்லையா? ஒரு பெரிய மனுஷத்தன்மையா எந்த அளவுக்கு உனக்கு வன்மம் இருந்துச்சுன்னா எவன் எப்படா சிக்குவான். இப்போ வந்து கானா வினோத் மேல வந்து ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே திரும்பிட்டாங்க. திவ்யாவா இருக்கட்டும், விஜய் பார்வதியா இருக்கட்டும், சாண்ட்ராவா இருக்கட்டும். திவ்யா என்ன சொல்றாங்க, இந்த ஆளுக்கெல்லாம் போய் பேச முடியாது, அவருக்கு வந்து புரியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஒரு விமர்சனம். அந்த சைடு சாண்ட்ரா வந்து இவரோட கலர் இதுதான், prajin இவரோட கலர் இதுதான், இந்த ஆள் இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு முத்திரை குத்துறாங்க. விஜய் பார்வதி சொல்லவே வேணாம், எப்படா வந்து இந்த மாதிரி ஒண்ணு வரும், கிரியேட் ஆகும், நம்ம உடனே வந்து இந்த இடத்துல ஸ்கோர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அது ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து வந்து அட்டாக் பண்றாங்க. கூட இருக்கிற ஒரே ஒரு மனுஷன் யாருன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அமித் பார்கவ் மட்டும்தான். ஒருவேளை VijaySethupathi இந்த விஷயத்தை கண்டிக்கணும் அப்படின்னா வினோத் கிட்ட, வினோத் நீங்க யார்ட்டுமே பேசாதையா, ஆம்பளைங்கிட்ட பேசுனா கூட கேன்றானுங்க. போயிட்டு இப்ப கமருதுன்ட்ட போயிட்டு பேசி ஏதாவது இது பண்ணா கூட இந்த ஆள் இப்படி பேசுறான், இந்த ஆள் தப்பான எண்ணத்தோட கமருதுட்ட பழகிறா, யாரா நீங்களா?
உண்மையிலுமே அந்த இன்டென்ஷனோட பண்ணியிருக்காரா? நானே அடிக்கிறேன் போட்டு, நானே வீடியோல வந்து வச்சு செய்யறேன், நான் ஆல்ரெடி பண்ணியிருக்கேன். நான் இப்போ இதுக்கு முந்தின வீடியோ பாருங்க, இதுக்கு முந்தின வீடியோ பாருங்க, கானா வினோத்தை வந்து வச்சு செஞ்சிருப்போம். தப்பு செய்யும் போது நம்ம சுட்டிக்காட்டு அந்த வீடியோல கூட இந்த ஆளு இன்டென்ஷனா பண்ணான். ஒரு மனுஷன் தர்பி சொல்றான், திவ்யா வந்து அண்ணா நீங்க ஏன்னா கையை பிடிச்சி அமுக்குனீங்க, எனக்கு ரொம்ப வலிக்குதுண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, எல்லாம் ஒரு ஆசை தான். எப்படி எல்லாம் ஒரு ஆசை தான், இதுதாங்க நோக்கமே. நோக்கம் என்ன அப்படிங்கிறது வந்து வெளிப்படுதா இல்லையா? கானா வினோத்துக்கிட்ட அந்த மாதிரி எந்த இடத்துல நோக்கத்தை நான் அப்படி ஆசையோட பண்றேன், இந்த ஒரு இன்டென்ஷன் நான் பண்றேன், இதுக்காக பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்துல அவர் வாயால அந்த விஷயத்த சொல்லியிருக்காரு? இல்ல பாதிக்கப்பட்ட ஒருத்தவங்க தான் எந்த இடத்துல சொல்லியிருக்காங்க, அதை நம்ம பார்க்கணுமா இல்லையா? அப்புறம் ஏன் வன்மம், இவ்வளவு வன்மங்கள் ஏன் அந்த ஆள் மேல இவ்வளவு வன்மம்? ஜெயிக்க கூடாதுன்னா அப்படிலாம் நினைக்காதீங்க. ஒரு ஆள் வந்து எல்லா இடத்துலயுமே ரீச் ஆயிட்டாரு, எல்லா இடத்துலயுமே ரீச் ஆயிருக்காரு, பொதுமக்கள்கிட்ட அடித்தட்டு மக்கள் வரைக்கும் ரீச் ஆயிட்டாரு. அதனால என்னவோ வன்மத்துல இந்த விஷயங்கள் நடக்குது நண்பர்களே. இந்த விஷயத்துல இந்த பிரச்சனைக்கு அப்புறமா வந்து போய் கணித்துட்ட கானா வினோத் கேட்கிறாரு, அக்கா உண்மையுமே உங்களுக்கு அடிபட்டுச்சாலும் உங்க மேல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஓகே டன். அது ஆக்சுவலா அந்த கேம்ல வந்து அவங்க தொட்டுட்டேன்பாங்க, இவர் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்துருவார் அதை. ஆக்சுவலா கையில கடைசியில யார்கிட்ட இருக்குதோ அவங்க தான் வின்னர் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அப்ப வந்து கனி வந்து டிஃபெண்ட் பண்ணுவாங்க. பட் ஆனா எனக்கு என்ன மாற்று கருத்துனா, எஃப்ஜேவுக்கும் சுபிக்ஷாவுக்கும் ஒரு இது வரும். ஸோ அந்த பாட்டில் போயிட்டு எஃப்ஜே வந்து ஃபர்ஸ்ட் கையை வச்சிருவாரு, சுபிக்ஷா வந்து டப்புன்னு எடுத்துருவாங்க. இப்போ எஃப்ஜே கேட்பாரு, நான் தான் ஃபர்ஸ்ட் கையை வச்சேன் அப்படிங்கும்போது நான் எடுத்துட்ட கையில வச்சிருக்கேன் சொல்லி சொல்லும்போது விட்டு கொடுத்துட்டு எஃப்ஜே போயிடுவாரு. அது பெருசா பிரச்சனை ஆகிருக்க மாட்டாங்க. சேம் லைக் அதே மாதிரி வந்து பெரிய மனுஷத்தன்மை வந்து விட்டு கொடுத்துட்டு போகணும். ஒருவேளை வந்து கனி ஃபர்ஸ்ட் கையை வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, கையை வச்சாங்கலாம் இல்லைங்க, அது தட்டி விட்டு கீழே விழுது, கீழே விழும்போது அவங்க கையை பட்டிருக்கும். ஸோ அதனால வந்து கையை வச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. எப்படி பார்த்தாலும் ஜஸ்ட் கேமுங்க, ஜஸ்ட் ஆக்சிடென்ட்ங்க, அது ஒரு விஷயமே இல்லைங்க. இதுக்கு நெகட்டிவ் பிஆர் ஒர்க் பண்றவங்க வந்து எதுக்கு இவ்வளோ தூரம் இறங்கி ஒரு மனுஷனை தோக்கடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அந்த ஆள் வந்து எந்த அளவுக்கு வந்து டவுன்ஃபால் பண்ணி அவரை வந்து இது பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து இறங்கி டே நைட்டா ஒர்க் பண்றாங்க. பொதுமக்களா இருக்கக்கூடியவங்க தயவு செஞ்சு பகுத்தறிவை யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு கரெக்டா தோணுதுன்னா அது தப்புன்னா தப்புன்னு சொல்லுங்க. கானா வினோத் பண்ற விஷயம் அந்த ஆள் உண்மையாலுமே இன்டென்ஷனோட பண்றாரா அப்படிங்கிறத பார்த்துட்டு உண்மையாலுமே உங்களுக்கு தப்புன்னு தோணுச்சுன்னா அதை தப்புன்னு சொல்லுங்க. யாராலுமே இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாதீங்க. இந்த நெகட்டிவ் பேரோட வேலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அவங்க ஒரு தனிப்பட்ட மனுஷனை தனிப்பட்ட விஷயத்தை வச்சு, தனிப்பட்ட விஷயத்தை பர்சனலாக தான் பர்சனல் அட்டாக் பண்ணி அவர் வந்து டேமேஜ் பண்ணி அவருக்கு வந்து ஓட்டு விழாம தடுக்கிறதுக்காக இந்த விஷயம் பண்றாங்களே தவிர அது வந்து நீங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாதீங்க. உங்களுக்கு தப்புன்னு தோணுச்சுன்னா தப்புன்னு சொல்லிட்டு ஓட்டை மாத்தி போடுங்க. தப்பு இல்லைன்னா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. இந்த வீடியோவை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. நம்ம சேனலை புதுசா பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் ஒன்று போட்டு விடுங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் AV.